ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த PG to HM promotion panel list வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 2024 1/1/2024ஆம் ஆண்டிற்கு அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கான தேர்ந்தோர் பட்டியல் வந்து தயாரித்து கொடுத்துருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரோல் நம்பர் 1லேருந்து 422 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட 422 பிஜி டீச்சர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பிஜி டீச்சர்ஸ் ப்ளஸ் வந்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதன்மை கல்வி அலுவலர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட கருத்துருக்கள் பரிசீலிக்கப்பட்டு தகுதியுள்ள ஆசிரியர்களின் உத்தேச பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் 2003, 2004 ப்ளஸ் வந்து 2004 ஆண்டில் முதுகலை ஆசிரியர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் பதவி உயர்வு மற்றும் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக 2015, 16ஆம் ஆண்டில் பணி வரன்முறை செய்யப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக 1/1/2020 நிலவரப்படி பதவி உயர்வு வழங்கப்பட்டு தற்காலிக உரிமை விடல் செய்தவர்கள் ஆகியோரை சேர்த்து அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் 1 முதல் 13 முடிய மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை ஆசிரியர்கள் 1 முதல் 422 முடிய உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கான உத்தேச பெயர் பட்டியல் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எம்எஸ்ஐடி இதெல்லாமே செக் பண்ணி யாராவது நேம் வந்து சேர்க்கணும் அப்படி இல்லை அப்படின்னா நீக்கணும் அப்படின்னா 12/7/2023க்குள் அது 24 வரணும், 23 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின்னஞ்சலுக்கு அனுப்புமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் டேட் வந்து கொஞ்சம் ராங்காக போட்டிருக்காங்க. 2024 வரணும், 2023 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து அப்டேட்டடு. சரிங்களா? இதில் குறிப்பு பார்த்தீங்கன்னா, இணைக்கப்பட்டுள்ள உத்தேச பெயர் பட்டியலில் உள்ள உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை ஆசிரியர்களின் விவரங்களை உறுதி செய்து சார்ந்த ஆசிரியர்களின் கையொப்பம் பெற்று இக்கவியத்திற்கு அனுப்பி வைக்குமாறு சார்ந்த அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்டடு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.